ஜாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம், ஜாதி பார்த்தவர்களோடு பழகவே மாட்டோம். அதனால
பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே விஜய் ஃபேன்ஸாக இருப்பாங்க, விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க வந்து டிவிகேன்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க?
அவங்க டிவிகே டிவிகே சொல்லுவாங்க. நான் சொல்வேன், நீங்களாம் டிவிகேன்னு டிவிகேன்னு போக வேண்டியது தான் டிவி வித்துக்கிட்டே. ஆனால் தற்கொலை கூட்டம் மாதிரி சுற்றிட்டு இருக்காதீங்க. உண்மையான வரலாறு எதுன்னு நம்ம தமிழர்களுடைய மரபை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். அதுக்காக மட்டுமாவது நம்ம சீமான் பெரியப்பாக்கு ஓட்டு போட்டாகணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றத்தை மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். நிலத்தடி நீர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது, அதை பற்றி நம்ம சிந்திக்கிறது இல்லை. நமக்காக தண்ணீர் கூட இப்போல்லாம் பத்துறது இல்லை. அதை பற்றி நம்ம சீமான் பெரியப்பா எவ்வளவோ தொண்டை வலிக்க கத்துறாரு, ஆனால் அதை கூட நம்ம காதில் வாங்குறது இல்லை. அதை பற்றியாவது நம்ம பேசணும். அதுக்காகவாவது நம்ம சீமான் பெரியப்பாக்கு ஒரு தடவை 15 வருஷமாக ஒரு மனுஷன் கத்தும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன? இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கே நம்ம விஜய்க்காக இவ்வளோ படும்போது 15 வருஷமா ஒருத்தர் கேட்குறாரு, அவருக்காக ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன? அதுக்காக 2026ல் எல்லாரும் ஒரே ஒரு ஓட்டு தானே, அதை போட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அது மட்டும் கேட்டு.
எப்படி உங்களுக்கு சீமான் அண்ணன் எப்படி உங்களுக்கு முத முறை தெரியும் சொல்லுங்க.
அப்பா மூலியமா தெரியும். அப்பா வந்து வேற கேஸ்ட்டு, அம்மா வந்து வேற கேஸ்ட்டு. மாற்றி மாற்றி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அப்பா வீட்டு சைடு வந்து எதுவாக இருந்தாலும் ஓகே. அப்பாவுக்கு வந்து ஜாதி வந்து பார்க்கக்கூடாது. அதனால வந்து அப்பா வந்து அதிகமாக நான் ஒரு 10 வருஷமாக சீமான் பெரியப்பா ஸ்பீச் பிடிக்கும். அதில் சீமான் பெரியப்பாவுடைய ஸ்பீச்லேயே ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கனாக்கா, ரொம்ப பிடிச்ச கொள்கை வந்து ஜாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம், ஜாதி பார்ப்பவர்களோடு பழகவே மாட்டோம். அதனால் அந்த ஸ்பீச்சுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்டா மட்டும் போதாது, ஒரு ஒரு சிட்டுக்குருவி, மைனா அதெல்லாம் சாப்பிட்டு வளர்கிற அந்த மரம், செடி, இயற்கை எல்லாத்த பற்றியும் பேசுவார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கனாக்கா இயற்கை. அந்த இயற்கையை பற்றியும் பேசுவார். முன்னேற்றம் வந்து பார்க்கும்போது பொருளாதார முன்னேற்றம் மற்றும் வரலாற்றை மீட்டெடுப்பது, இதை பற்றிலாம் பேசுவார். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு இலக்கியங்களையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு தமிழர்களுடைய மரபையும் இழந்துட்டு வரோம். அதையெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும். அதுக்காக மட்டுமாவது நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி ஆகணும்.
ஆனா உனக்கு யார் பாப்பா நடிக்கிறது யார் பிடிக்கும்? அஜித், விஜய்லாம் இருக்காங்க, அதுல யார் ரொம்ப பிடிக்கும்?
நடிகர் யாரையும் பிடிக்காது.
விஜய் படம் எல்லாம் பார்த்திருக்கியா? விஜய் எல்லாம் பிடிக்குமா?
எல்லா நடிகரும் பிடிக்கும். ஆனால் தலைவன் வரும்போது உண்மையான தலைவராக எனக்கு சீமான் பெரியப்பா தான் ரொம்ப பிடிக்கும்.
பிஜேபியில் இருந்தேன். பிஜேபி வந்து மத உணர்வு உள்ள கட்சின்னு நம்பி இருந்தேன். எனக்கு இந்து உணர்வு இருந்தது. அது மத போதையை உண்டாக்கி அதன் மூலிமா ஓட்டை அறுவடை பண்ணுறன்றது எனக்கு அப்புறமா புரிஞ்சுது. அதன் பிறகு நான் திருக்குறள் படிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய பொண்ணு திருக்குறள் படிச்சுது. அதுக்கு சில திருக்குறள்களை செலெக்ஷன் பண்ணேன், தேர்ந்தெடுத்தேன். 1330 குறளில் 50 குறள் தேடினேன். தேடும்போது ஒரு குறள் கிடைச்சிது. அந்த குறளை படிக்க படிக்க அதிக குறள் படித்தேன். திருக்குறள் பயின்றேன் சீமானை அறிந்தேன், திக்கற்ற குறளாய் அவர் ஒலித்தார்.
அவரை ஈன்ற அவருடைய தாய்க்கு நன்றி கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்தை தொடர்ந்து நான் நிறைய திருக்குறள் படிக்க ஆரம்பித்தேன், தொல்காப்பியம் படிக்க ஆரம்பித்தேன். அதிலே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. திருக்குறளும் தொல்காப்பியமும் ஒவ்வொரு தமிழனின் இரண்டு கண்கள். தொல்காப்பியம் முதல் கண், திருக்குறள் இரண்டாவது கண். அதனால தான்
அண்ணன் சீமான் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் அது வந்து கையாலாவதவன் பேசுறது. அவனுங்களுக்கு வேற எதுவும் கிடைக்கல, அதை பேசுறானுங்க. சீமானை நான் எப்படி பார்க்குறேன்னா, சொலல் வல்லன் சோர்விலன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் எவருக்கும் அரிது. சொல்வன்மை உடையவனையும் சொற்சோர்வு இல்லாதவனையும் சபைக்கு அஞ்சாதவனையும் வெல்லுதல் எவருக்கும் முடியாது. இந்த மாதிரி நிறைய குறள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கைவிடல். இந்த மாதிரி.